யோகம் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எனக்கும் திருமலை பெருமாளுக்கும் உள்ள தொடர்புகள் பற்றி ஏற்கனவே ரெண்டு பதிவுகளை போட்டிருக்கிறோம். மூன்றாவது பதிவாக இது வெளிவருகிறது. ரெண்டாயிரத்து முப்பது வரை, ரெண்டாயிரத்தி முப்பது டிசம்பர் முடியும் வரை இந்தியாவுக்கு சுனாமி வராது. இது பெருமாள் எனக்காக எனக்கு கொடுத்த வாக்குறுதி. இதை பற்றி இப்பொழுது சற்று தெளிவாக சொல்ல இருக்கிறேன். எனக்கு இரண்டாவது திருமணம் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி சுனாமி வந்தது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதாவது எனக்கு திருமணமான நாளிலிருந்து பதினோராவது நாள் சுனாமி வந்தது. என்னுடைய நண்பர்கள் சென்னையில் இருக்கிற ஸ்ரீதர், அவருடைய மனைவி, அவனுடைய தர்மேஷ் என்று அழைக்கப்படுகின்ற குழந்தை, அப்போது அவன் குழந்தை, இப்பொழுது பெரியவனாக இருக்கிறான். ஏற்கனவே முதல் பதிவில் நான் குறிப்பிட்டிருந்த எனது நண்பர் நிருபர் தர்மலிங்கம், அவரது மனைவி, அவனது குழந்தை வெங்கடதாசன், எனது மனைவி சவிதா ஆகியோர், இன்னொரு நண்பர் பாலு ஆகியோருடன் ஒன்றாந்தேதி கூட்டு பிரார்த்தனை செய்தோம். அந்த கூட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு, நான் இதுவரை கூட்டு பிரார்த்தனை செய்யவில்லை, இப்பொழுதுதான் செய்திருக்கிறேன், இதற்கு ஏதாவது சிறப்பான தகவல் நீங்கள் தர வேண்டும் என்று திருமலை பெருமாளிடம் கேட்டபோது அவர் உனக்காக ஒரு காரணத்தை சொன்னார். உனக்காக தமிழ்நாட்டுக்கு ஓராண்டுக்கு சுனாமி கிடையாது என்று ஒரு காரணத்தை சொன்னார். அந்த காரணத்தை நான் பின்னாளில் சொல்கிறேன். அதுக்கு அடுத்து கூட்டு பிரார்த்தனை நீ செய்யாதே, நான் சொல்லுகிற வரை நீ திரும்ப கூட்டு பிரார்த்தனை செய்யாதே என்று ஒரு உத்தரவும் இட்டார். நாங்கள் மீண்டும் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி நண்பர் சென்னை நண்பர் ஸ்ரீதர் குடும்பத்தாரோடும் பன்ருட்டினரும் நண்பர் தர்மலிங்கத்தோடும் எனது மனைவி சவிதாவோடும் நண்பர் பாலு என்கிறவரோடும் ஒன்றாந்தேதி நாங்கள் கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டாம், நீங்கள் அவரவர்கள் உங்களுக்கு ரீசனபிளாக என்ன தோன்றுகிறதோ அதை பெருமாளிடம் வேண்டி எனக்கு இந்த ஆண்டு இதனை கொடு என்று வேண்டிக் கொள்ளுங்கள், நான் எனக்கு என்ன வேண்டுகிறோனோ அதை வேண்டிக் கொள்கிறேன் என்று ஒரு ஐந்து நிமிடம் பிரார்த்தனை செய்தோம். பிரார்த்தனை செய்து முடித்த பின்பு இந்த புத்தாண்டுக்காக நீங்கள் என்ன சிறப்பு தகவல் சொல்கின்றீர்கள் என்று நான் திருமலை பெருமாளிடம் கேட்டேன்.
அப்போது அவர் எனக்கு சொன்ன தகவல், இந்தியாவுக்கு இது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி சொன்ன தகவல். இதை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு Facebookல் நான் பதிவு செய்திருக்கிறேன். உனக்காக இந்தியாவுக்கே இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு சுனாமி கிடையாது என்று கூறினார். நான் உடனடியாக நண்பர்களிடம் எனக்காகன்ற வார்த்தையை போன ஆண்டும் கட் செய்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டும் எனக்காகன்ற வார்த்தையை மட்டும் கட் செய்துவிட்டு இந்தியாவுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரை சுனாமி வராது என்று அவர்களிடம் கூறினேன். இந்த தகவல் தெரிந்தவர்கள் ஏறக்குறைய ஒரு முப்பது பேர் இருக்கிறார்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டுக்கு ஓராண்டுக்கு சுனாமி கிடையாது என்று சொன்ன பொழுது அந்த ஆண்டிலேயே நாசா ஆறேழு முறை இந்தியாவுக்கு சுனாமி உண்டு என்று எச்சரிக்கை செய்தார்கள். இந்திய அரசாங்கமும் சுனாமி உண்டு என்று இரண்டு முறை எச்சரித்தது. நாசா சொன்ன ஏழு முறையும் அவர்கள் திரும்ப வாபஸ் பெற்று கொண்டார்கள். இந்திய அரசாங்கம் சொன்ன இரண்டு எச்சரிக்கையும் திரும்ப அவர்கள் வாபஸ் பெற்று கொண்டார்கள். ஆக அந்த ஆண்டு சுனாமி வராது என்பது அமெரிக்காவும் இந்தியாவும் எச்சரிக்கை கொடுத்தும் கூட வராமல் நின்றது. பெருமாள் எனக்கு காட்டிய கருணை, எனக்காக காட்டிய கருணை. அதுபோலவே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி இந்தியாவுக்கே இனி சுனாமி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு கிடையாது என்று சொன்னார். இருபது ஆண்டுகள் கடந்து விட்டது, இதுவரை சுனாமி வரவில்லை. சமீபத்தில் கூட அமெரிக்காவிலும் ரஷ்யாவிலும் ஜப்பானிலும் சென்ற வாரத்தில் மோசமான சுனாமி பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இனியும் உலகம் முழுமையும் முழுமையும் என்றால் பரவலாக ஆங்காங்கே ஏற்படலாம். ஆனால் இந்தியாவுக்கு எந்த மாற்றங்கள் வந்தாலும் ரெண்டாயிரத்தி முப்பது வரை கண்டிப்பாக சுனாமி வராது. இதை நான் உத்தரவாதமாக சொல்கிறேன். ஏனென்றால் அவர் எனக்கு அதற்கான கருணை காட்டினாலும் அதற்கு ஒரு விலை ஏற்கனவே நான் கொடுத்து விட்டேன். அத அதனால தான் மீண்டும் மீண்டும் திரும்ப நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி முப்பது வரை இந்தியாவுக்கு சுனாமி வராது என்று. சரி, இதை நான் முதல் முதலில் யாரிடம் வெளிப்படுத்தினேன் என்றால், ஆனந்த குமார் சாமிகள் என்று ஒரு வடக்கிந்திய சா சாது, அவருடைய பக்தர்கள் குடும்பம் ஒன்று பண்ருட்டியில் இருக்கிறது. அவர் அங்கே வந்திருக்கும் பொழுது, அந்த பக்தர்கள் வீட்டிற்கு வந்திருக்கும் பொழுது அவர் என்னை பார்க்க வேண்டும் என்று விரும்பினாராம்.
அவர் ஆள் அனுப்பினார். என்னை வந்து ஆனந்த சாமிகள் வந்திருக்கிறார், உங்களை பார்க்கணுன்னு விரும்புகிறார், உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்குறார் அப்படின்னு சொன்னாங்க. அவர் எந்த காரணத்துக்காக அப்பாயின்மெண்ட் என்கிட்ட கேட்டாருன்னு தெரியாது. ஆனால் பொதுவாக என்னுடைய குரு பெருமாள் எந்த சாமியாரையும் நீ போய் பார்க்கக்கூடாதுன்னு எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலே உத்தரவிட்டிருந்தார். அதனால் யாரையும் நான் தேடி செல்வது கிடையாது. அவர் பண்ருட்டிக்கு வந்திருந்ததால் அவர் என் என்னை பார்க்க என் வீட்டிற்கு வர வேண்டாம், நானே உங்கள் வீட்டிற்கு வருகிறேன், இன்று மாலை வருகிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது அவர் அனுப்பிய ஆள், இல்லை சாமிகள் வந்து ரெண்டு மூணு நாள் இங்கே இருக்கார், இந்த ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமோ அப்போ வந்து அவர் உங்களை பார்க்குறேன்னு சொன்னார் அப்படின்று தெரிவித்தார். நான் வந்த நபரிடம், அவர் வந்து என்னை பார்க்க தேவையில்லை, உங்கள் வீட்டிற்கு தானே வந்திருக்கிறார், உங்கள் வீட்டிற்கே வந்து பார்க்கிறேன் என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்தேன். அன்று மாலை நான் எனது மனைவியோடும் எனது குழந்தைகள் உலகதாசன் மனநேசனோடு அவரை சென்று பார்த்தேன். போனதும் என் மனைவியும் சின்ன குழந்தை மனநேசனும் அவரது காலில் விழுந்து கும்பிட்டார்கள். நான் கும்பிடவில்லை. எனது பெரிய பையன் உலகதாசனும் காலில் விழுந்து கும்பிட கும்பிடவில்லை. எனது மனைவி உலகதாசனை காலில் விழுந்து கும்பிட சைகை காட்டினாள், வற்புறுத்தினாள். அவன் தயங்கினான், விழுவதற்கு தயங்கினான். என்னை பார்த்தான். நான் எனது மனைவியை பார்த்து கை காட்டி விட்டேன், நீ அவனை வற்புறுத்தாதே என்று. அப்புறமாக பிறகு அந்த சாதுவிடம் நான் சொன்னேன், எனக்கு ஒரு குரு இருக்கார், யார் என்று சொல்லாமல் குரு இருக்கார், அவர் வந்து என்னை யார் காலிலும் விழக்கூடாது, என் காலிலும் யாரும் விழக்கூடாது என்று கூறியுள்ளார். அதனால்தான் நான் தங்களிடம் ஆசிர்வாதம் வாங்க தங்கள் கால்களில் விழவில்லை என்று தெரிவித்தேன். அவர் உடனே, குரு சொன்னால் அந்த வார்த்தையை கடைபிடிக்கணும், நீங்கள் அது மாதிரியே இருங்க, அதுதான் நல்லது என்று கூறினார். பிறகு அவரோடு சற்று நேரம் உரையாடி விட்டு புறப்படும் பொழுது நான் ஒரு தகவலை அவரிடம் சொன்னேன். முதன் முதலில் எனக்காக தான் சுனாமி நின்றது என்ற தகவலை ஒரு சாதுவிடம்தான் தெரிவித்தேன் என்ற காரணத்திற்காக நான் இதை இதனை இங்கே குறிப்பிடுகின்றேன். என்னுடைய குரு எனக்காக இந்தியாவிற்கே சுனாமி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு கிடையாது என்று கூறியிருக்கிறார். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பது வரை இந்தியாவுக்கு சுனாமி வராது என்று தெரிவித்து, அப்பொழுது அவருடைய முகம் ஆழ்ந்த சிந்தனையோடு ஒரு சுருக்கம் தோன்றியது. வருகிறேன் என்று சொல்லிவிட்டு முதல் மாடியிலே தங்கியிருந்தார். கீழே வந்து நான் புறப்பட தயாரானேன். உடனே என்னை யார் வந்து அழைத்தாரோ அவரை அந்த சாது அனுப்பி, அவரை கொஞ்ச நேரம் காத்திருக்க சொல்லுங்கள், மீண்டும் நான் அவரை பார்க்க வேண்டும் என்று கூறினார். சரி என்று அமர்ந்திருந்தேன்.
என்னை வந்து அழைத்தவரை நோக்கி, எவ்வளவு நேரம் சாமி உங்களை இருக்க சொல்லியிருக்காரு, தியானத்தில் இருக்கிறாரு, திரும்ப உங்களை கூப்பிடுவார் என்று அவர் சொன்னார். எவ்வளவு நேரம் சாமி தியானத்தில் இருப்பார் என்று கேட்டேன். ரெண்டு நிமிடம்தான் இருப்பார் என்று கூறினார். பத்து நிமிடம் கழித்து போய் பார்க்கும் பொழுது அவர் மீண்டும் தியானத்தில் தான் இருந்தார். அப்பொழுது என்னை அழைக்க வந்த நபர், சாமி இதுவரை ரெண்டு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே தியானத்திலிருந்து நாங்கள் பார்த்ததே இல்லை, இன்றைக்கி என்னவோ ரொம்ப நேரம் தியானத்தில் இருக்கிறார், எங்களுக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் ஒரு முறை சென்று பார்க்கும் பொழுதும் அவர் தியானத்தில் இருந்தார் என்று தெரிவித்தார். அப்பொழுது நான் அவர்களிடம் ஒன்றை சொன்னேன். மேலே இதுதான் நடந்தது, நான் அகங்காரமாக சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். நான் இந்த தகவலை சொல்லி இருந்தேன். அவருடைய தியானத்திலிருந்து ஞானத்திலே என்னுடைய குரு யார் என்று பார்க்க முயல்கின்றார். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த இடத்தில் ஆணவமாக சொல்லவில்லை. அவரால் தியானத்தின் மூலமாக, அவரது ஞானத்தின் மூலம் என்னுடைய குரு யார் என்பதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியாது. அதனால் அவருடைய தியானத்தை அவ்வளோ சீக்கிரம் கலைக்க மாட்டார். நான் புறப்படுகிறேன். அவர் கண் விழித்த பிறகு அவரிடம் சொல்லிவிடுங்கள், நான் சென்று விட்டேன் என்று சொல்லிவிடுங்கள் என்று தெரிவித்து விட்டு வந்தேன். இந்த சம்பவம் நடைபெற்ற பிறகு நான்கு நாட்கள் கழித்து அந்த வீட்டில் இருந்த நபரை நான் சந்தித்தேன், வழியில் சந்தித்தேன். அப்பொழுது சாமி ஏதாவது சொன்னாரா என்று கேட்டேன். இல்லை, அன்று ரொம்ப நேரம் அவர் தியானத்தில் இருந்தார். தியானத்திலிருந்து விழித்த பிறகு கூட அவர் எங்களிடம் தங்களை பற்றி எதுவும் சொல்லவில்லை என்று சொன்னார்கள். அவர் சிறந்த சிவபக்தியுடையவர். எலக்ட்ரிக் போர்டில் ஆஃபீஸராக இருந்துவிட்டு அவர் துறவரத்தை மேற்கொண்டு இந்தியா முழுமையும் ஆண்டுதோறுமே சிவத்தலங்களை சென்று தரிசனம் செய்து வருபவர். இதற்கு வடநாட்டில் இருக்கிற பெரிய பெரிய பணக்காரர்கள் அவருக்கு பேர் பெரிய அளவிலே பொருளுதவி செய்கிறார்கள் என்று அந்த வீட்டிலே இருந்த நபர் என்னிடம் கூறினார். இது நான் முதன் முதலில் எனக்காக செய்தார் என்பதை தெரிவித்த சம்பவம். இது எனக்காக ஏன் செய்தார், ஒரு காரணத்தை சொன்னார் என்று ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். எனக்கு திருமணமானது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி. எனக்கு திருமணமான பதினோரு நாட்களில் சுனாமி நிகழ்ந்தது என்றும் சொல்லியிருந்தேன். அன்றைக்கு ஒரு காரணத்தை, பெருமாள் சொன்ன காரணத்தை நான் இப்பொழுது வெளிப்படுத்துகிறேன். என்னுடைய மனைவியிடம் திருமணமான அன்றிலிருந்து அந்த பத்து இடைப்பட்ட பத்து நாட்கள் நான் அனுபவித்த கொடுமைக்காக, எனக்கு ஆறுதலுக்காகத்தான் ஓராண்டுக்கு சுனாமி கிடையாது என்று பெருமாள் அருள்வாக்கு கூறினார். அடுத்து ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி நாங்கள் கேட்கும் பொழுது திரும்ப இந்தியாவுக்கே உனக்காக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு சுனாமி கிடையாது என்று சொன்னதோடு ஒரு எச்சரிக்கையும் கூறினார். மீண்டும் மீண்டும் நீ இவ்வாறே செய்வாயே ஆனால், இது போலவே நடந்து கொள்வாயே ஆனால் நீ நிரம்ப பாதிக்கப்படுவாய், எதிர்விளைவுகள் வரும், உன் உன்னுடைய முன்னேற்றம் மிகவும் பாதிக்கப்படும். சொன்னால் கேள், உன்னை எச்சரிக்கிறேன், திரும்ப திரும்ப இது மாதிரி செய்து கொண்டிருப்பேயானால் கண்டிப்பாக நீ பாதிக்கப்படுவாய், உன்னை நான் என்னால் கூட காப்பாற்ற முடியாது என்று சொல்லவில்லை. நானும் ஓரளவு உன்னை காப்பாற்றுவதிலிருந்து விலகிக் கொள்வேன் என்று எச்சரித்தார். இருந்தும் அவர் கொடுத்த எச்சரிக்கையை பாதிக்கு மேல் இன்று வரை நான் என் மனைவிக்காக தவிர்த்து தான் வருகிறேன். இந்த இடத்திலே நான் ஒன்று சொல்ல வேண்டும். எனது மனைவி கல்யாணமான இரண்டாவது நாளே, அவருக்கு திருமணம் ஆவதற்கு முன்பே நான் வந்து பெருமாளிடம் பேசுவேன் என்று அவரிடம் தெரிவித்திருந்தேன். திருமணமான ரெண்டாவது நாள் திருமலை சென்று பெருமாளை தரிசித்து விட்டு பிரகாரத்திலே அமர்ந்தோம். அப்பொழுது நீ என்ன வேண்டிக் கொண்டாய் என்று என் மனைவியிடம் கேட்டேன். நீங்கள் தான் பெருமாள்கிட்ட பேசுவீங்களே, நீங்களே கேட்டு தெரிஞ்சுங்களேன் அப்படின்னு சொன்னாப்புல. அப்பயே நான் என்ன சொன்னேன்னா, இப்போ நான் கேட்டுக்கிறேன், ஆனால் நீ வேண்டிக்கின்றது உனக்கு தெரியும், அதை நீ என்கிட்ட சொல்லலாம். நீ இப்போ சொன்ன முதல் முதல் சொன்னதுனால நான் அவரை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், ஆனால் இனிமேல் இது மாதிரிலாம் என்கிட்ட பேசக்கூடாது என்று நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் பெருமாளை கேட்கும் பொழுது அவர் அவள் வேண்டிக் கொண்டதனுடைய சுருக்கத்தை சொன்னார். ரொம்ப பணம் வேணும், சந்தோஷம் வேணும், குழந்தை வேண்டும், இதுதான் அவள் வேண்டிக் கொண்டதன் சுருக்கம் என்று சொன்னார். நான் இதனை என் மனைவியிடம் தெரிவித்த போது ஆமாம் என்று சொன்னார். அப்படிப்பட்டவர் அவர் சில ஒரு சுலோகத்தை கொடுத்தார் என் மனைவிக்கும். அந்த சுலோகத்தை எவ்வளவு அதிகமாக நினைக்கிறாளோ அதற்குள் இதெல்லாம் நிறைவேறும் என்று கூறினார். ஆனால் என் மனைவி அந்த சுலோகத்தை அவ்வளவு, அது ரொம்ப கஷ்டமான சுலோகம் கிடையாது, அதை சொல்லுவதை அதிகம் சொல்லுவதை தவிர்த்து வந்தார். அந்த ஆண்டில் ஒரு இரண்டு நாட்கள் மட்டுமே அவர் அதிகமாக சொல்லியிருக்கிறார். அதையும் நான் அப்பொழுது வெளியூரில் இருந்தேன். அப்பொழுது என்னிடம் பெருமாள் வந்து சொன்னார், இன்றைக்கு உன் மனைவி அந்த சுலோகத்தை அதிகமாக சொன்னாள் என்று. நான் உடனே ஃபோன் செய்து கேட்கும்பொழுது ஆமாம் என்றார். இப்பொழுது பொதுவாக பெண்கள் ஒரு சுலோகத்தை சொன்னால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் என்றால் ஆண்களை விட பெண்கள் அதை விழுந்து விழுந்து செய்வார்கள். ஆனால் என் மனைவி அது அவ்வாறு செய்வதில்லை. சொல்லப்போனால் பெருமாளையே அடக்கி ஆள வேண்டும் என்ற அளவுக்கு அவளுக்கு ஆணவம் உண்டு. இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், பூஜை அறையில் சென்னையில் இருந்த எனது நண்பன் ஸ்ரீதர் அந்த படத்தை ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் செலவில் தயாரித்து கொடுத்திருந்தான்.
நவரத்ன கற்கள் வைத்து கோல்டு ஃபாயில் பண்ணி அந்த படத்தை கொடுத்துருந்தான். அதை அவனுடைய விருப்பத்துக்காகவும் வச்சோம். இவளும் நான் சாமி கும்பிட்றதுக்கு வேணும்னு கேட்டால் அதனால் இங்கே வச்சிருந்தோம். நான் பொதுவாகவே பெருமாளை போயிட்டு நின்று ரொம்ப நேரம் வேண்டுற பழக்கம் இதெல்லாம் எனக்கு கிடையாது. நான் எப்பயும் சகஜமாக அவர்கிட்ட பேசிக்கின்னு இருப்பேன். அவளுடைய விருப்பத்துக்காக வைத்த படத்தையே என்ன பெருமாள் பெரிய பெருமாள்ன்ட்டு அந்த பூஜை அறையிலேருந்து எடுத்துட்டா. நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், கேட்கல. கடைசியில் எங்கேயும் நடக்காத சம்பவமாக நான் ஒன்று செய்ய வேண்டியதாக இருந்தது. எங்களுடைய ஊர் புதுப்பேட்டை காவல் நிலையத்தில் வருகிறது. புதுப்பேட்டை காவல் நிலையத்திற்கு சென்று நான் வணங்குகின்ற பெருமாள் படத்தை எனது மனைவி எடுத்து ஒளித்து வைத்திருக்கிறாள், இதனை நீங்கள் வந்து அவளை எச்சரித்து அந்த படத்தை வைப்பதற்கு அறிவுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். ஆய்வாளர், புதுப்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் உடனே ஒரு காவலரை அனுப்பி என் மனைவியிடம் வந்து பேசி, அவரது உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வேறு சாமியை கும்பிட்டுக்குங்க, அதுக்கு அவர் ஒன்றும் எந்த தடையும் செய்ய மாட்டார், உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுட்டு போங்க, அவருடைய விருப்பத்தை வணங்கும் பொழுது நீங்கள் அதை வந்து தடை செய்யக்கூடாது, உடனே அந்த படத்தை எடுத்து வைங்கன்னு சொன்ன பிறகு அவள் அந்த படத்தை எடுத்து வைத்தார். இதிலிருந்தே அவளுடைய ஆணவம் எந்த அளவுக்கு உச்சம் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த இடத்துல நான் இந்த ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். எனது மனைவிக்கு பெரிதாக பொருளாதார பலமோ இல்லை வேறெந்த பலமோ கிடையாது. ரொம்ப அவங்க தரப்பு நியாயமாக இருக்குது, நான் வந்து அநியாயமாக நடந்துக்கிறேன் அப்படின்ற எந்த ஒரு இதுவும் கிடையாது. நல்லதோ கெட்டதோ அவள் விரும்புவது நடக்க வேண்டும். அவள் விரும்புவது நடக்கவில்லை என்றால் எந்த லிமிட்டுக்கும் அது அதர்மமாக இருந்தாலும் செய்ய துணிகிற மனைவி தான் என்னுடைய மனைவி. இப்போது அவளுடைய ஓராண்டு செய்த கொடுமைகளை தாங்கி கொண்டதன் விளைவாக எனக்கு ஆறுதல் அளிக்கின்ற வகையிலே இந்தியாவிற்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சுனாமி கிடையாது என்று அருளினார். இந்த இடத்திலே நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். அவளது கொடுமைகளை நான் இன்னமும் நிரம்ப தாங்கிக் கொள்வதற்கு தயாராகவே இருக்கிறேன். இந்தியாவிற்கு இது மாதிரி சுனாமி கிடையாது என்று சொல்வது போல இந்தியாவுக்கோ உலகத்துக்கோ வேறெந்த நன்மைகளும் விளையும் என்று அவர் எனக்கு அருள் புரிய தயாராக இருப்பாரே ஆனால் அவள் இன்னும் ஐந்து மடங்கு கொடுத்தாலும் அதை நான் தாங்கிக் கொள்வதற்கும் தயாராக இருக்கிறேன். ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டே இனிமேல் நீ இதுபோல் நடந்து கொள்வாயானால் நீதான் பாதிக்கப்படுவாய், உனது பிள்ளைகளும் பாதிக்கப்படுவார்கள் என்று எச்சரித்ததினால் சமீப காலமாக அவளிடம் நான் சற்று விலகி இருக்கிறேன்.